நெல்லை நெல்லையப்பர் கோவில் ஐப்பசி திருக்கல்யாண திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. 12 நாட்கள் நடைபெறும் திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியாக திருக்கல்யாணம் வரும் 15ஆம் தேதி நடைபெறுகின்றது. தமிழகத்தில் சிறப்பு பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லை நெல்லையப்பர் கோவில் ஐப்பசி திருக்கல்யாண திருவிழா இன்றைய தினம் காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. இவ்விழாவிற்காக அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு அம்பாள் சன்னதியில் சிறப்பு பூஜைகள் நடந்ததைத் தொடர்ந்து கொடிப்பட்டம் கோவில் வளாகத்தில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு அம்பாள் சன்னதி கொடிமரத்தின் முன்பு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. பின்னர் வேத மந்திரங்கள் முழங்க பஞ்சவாத்தியங்கள் இசைக்க திருவிழாவிற்கு கொடியேற்றம் கோலாகலமாக நடைபெற்றது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு பால், பன்னீர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட 16 வகையான அபிஷேக திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து கொடிமரத்திற்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் நடைபெற்றது. திருவிழாவின் தொடக்க நிகழ்ச்சியாக கொடியேற்றத்தையொட்டி காந்திமதி அம்மாள் சிறப்பு அலங்காரத்தில் தங்க பூங்கோவில் சப்பரத்தில் கொடிமரத்திற்கு முன்பு எழுந்தருளி சிறப்பு பூஜைகள் நடந்தது. பின்னர் அம்பாளுக்கும் கொடிமரத்திற்கும் சோடச உபசாரங்களும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்பாளை தரிசனம் செய்தனர். திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியாக கம்பா நதியில் தவமிருக்கும் காந்திமதி அம்பாளுக்கு சுவாமி நெல்லையப்பர் காட்சி கொடுக்கும் வைபவம் வரும் 14ஆம் தேதி மதியமும், சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாளை திருமணம் செய்யும் திருக்கல்யாண வைபவம் வரும் 15ஆம் தேதி அதிகாலையும் நடைபெறுகின்றது.